வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு தான் வந்திருக்கேன். பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டை ஒரு ரவுண்ட் சுற்றி பார்க்கலாம், வாங்க போகலாம். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து தஞ்சாவூர் பஸ்ஸு, திருச்சி பஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்ம மதுரை பஸ்ஸு, பிரான்மலை, சிங்கம்புணரி, சிவகங்கை அனைத்து ஊர்களுக்கும் பஸ்ஸு இந்த இடத்துல தான் வந்து நிற்குங்க. பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னைக்கு கூட ஸ்ட்ரைட் பஸ் இருக்குங்க. டைமிங் இருக்குது, கேட்டுக்குங்க. நான் டைமிங்கை பார்க்கல. ஆனால் நான் இந்த இதுக்கு ஒரு பஸ் இருந்துச்சு, சென்னை பஸ். டைமிங்கை நோட் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா டைமிங்கை சொல்கிறேன், ஓகேங்களா? ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது, திருச்சி போய்.
பாய்.